வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஜான் கார்ஸ்லேருந்து ஃபுல்லாகவே பெரிய வண்டி போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே சின்ன வண்டி தான், ஃபுல்லாகவே ஃபைவ் சீட்டர் தான் போட போகிறோம். தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் பட்ஜெட்லேருந்து பார்க்க போகிறோம் மக்களே. Low budget low budget low budget தான். ஸோ கிருஷ்ணகிரி ஜான் கார்ஸ் அப்படின்னாலே ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் தான். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் கையில் வச்சிருந்தா போதும், சூப்பர் வண்டி வாங்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இயான் இருக்குது, ஃபோர்டு ஃபிகோ இருக்குது, போலோ இருக்குது, ஸ்விஃப்ட் இருக்குது, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபைவ் சீட்டர் தான் பார்க்க போகிறோம். தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் பட்ஜெட்லேருந்து இருக்குது. நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டீங்கன்னா மற்ற டீட்டெயில் சொல்லுவாங்க. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியிலேருந்து சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டியை தாண்டோடனே லெஃப்ட்டில் ஒரு சர்ச் ஒன்று வரும். அந்த சர்ச்சை தாண்டோடனே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. அதாவது சென்னை ஹைவேஸில் ரைட் சைடு இருக்குது. நீங்கள் சென்னை போகும்போது நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். So low budget low budget low budget தான். நீங்கள் லோ பட்ஜெட்டில் கார் வாங்க நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி கிருஷ்ணகிரி ஜான் கார்ஸ் வந்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தான், எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் மொத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் இயான் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா என்ன குறைச்சி வாங்கிக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இயான் பொறுத்த வரைக்கும் உள்ள நாலுலேருந்து அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வீட்டில் சின்ன இடம் இருந்தால் போதும், நீ ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஹூண்டாய் இயான் எரா ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசு. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். சூப்பரான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு window, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. நல்ல வண்டி மக்களே. இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்டியோட ரேட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். மக்களே, நாம் ரெண்டாவதாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிச்ச வண்டி தான் பார்க்க போகிறோம். ஹூண்டாய் ஐ டென்னு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி வாங்கிக்கிறலாம். ஸோ இந்த வண்டிக்கே லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க.
ஸோ நல்ல வண்டி மக்களே, பெட்ரோல் வண்டி பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ ஐட்டன் அப்படிங்கிறப்போ செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே power window, central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல இல்லை. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஹூண்டாய் ஐ டென் மேக்னா வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி ஏழுக்கு எட்டு மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இல்லை. நீங்கள் எஃப்சிக்கு மட்டும் பணம் கட்டுற மாதிரி வரும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் தொண்ணூற்றி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபது. ஸோ நல்ல வண்டி மக்களை, நேரில் வந்து பாருங்கள். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நாம் மூணாவதாக பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகோ மான்சா, ஒரு செடன் டைப் வண்டி. அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் எழுபத்தி நாலு. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். மீதம் உள்ள ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே power window, central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. ஸோ மான்சா அப்படிங்கிற போது உங்களுக்கு செலவு வைக்காது. நீங்கள் ஓட்டலாக ஓட்டலாக ஓட்டிகிட்டே இருக்கலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுத்துரும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். செடன் டைப் வண்டி நல்லா பெருசாக இருக்கும். நிறைய லக்கேஜ் வைக்கலாம். வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்சியல் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நேரில் வந்து பாருங்கள். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ஆம்னிங்க. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி ஒன்று. ஃபியூயல் பெட்ரோல், அதாவது பெட்ரோல் வித்து உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசு. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் மேலே ஓட்டலாம். இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ வாங்க, நேரில் வந்து பாருங்கள். ஒரு மெக்கானிக் வந்து கூட நீங்கள் வண்டியை செக் பண்ணி எடுத்துக்கோங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா டக்கரான வண்டிங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஸோ இயான் அப்படிங்கிற போது உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் இயான் மேக்னா வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் எழுபது. ஃபியூயல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும்.
வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ, ஃப்ரண்ட்டில் மட்டும் பவர் விண்டோ வரும். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். சீட் கவர்லாம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் க்ளீனாக இருக்குங்க. இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டிக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மூணு ஓனர் இருக்காங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வண்டியெல்லாம் வாங்கினீங்கன்னா ஒர்த்தாக இருக்கும், உங்களுக்கு செலவு வைக்காது. நீங்கள் ஓட்டலாக ஓட்டலாக ஓட்டிகிட்டே இருக்கலாம். ஸோ நல்ல வண்டி மக்களே, என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில் சொல்லுவாங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இப்போ பார்க்க போகிற வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஹூண்டாய் சாண்ட்ரோ ஜிங்கு, ஹூண்டாய் சாண்ட்ரோ அப்படிங்கிற போது பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். உள்ள நாலு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஓட்டி பழகிறது, லோக்கல் யூஸுக்கெல்லாம் சூப்பரான வண்டி. ஒரு பைக் மாதிரி உங்களுக்கு செலவே வைக்காது. ஸோ வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் தான் சொல்கிறாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero one fuel petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ டயர்ஸ் நாலுமே சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸோ நேரில் வந்து பாருங்கள், இன்டீரியர்லாம் குவாலிட்டியாக இருக்குது, இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் தான், அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிச்ச வண்டி தான் பார்க்க போகிறோம். மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது விடிஐ. ஸோ விடிஐனாலே உங்களுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோஷியல் ப்ரைஸ் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா லோன் வசதி ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டி மக்களை, இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஹேட்ச்பேக் டைப் வண்டி, அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ இந்த வண்டிக்கு டயர் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே power window, central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் விடிஐ வேரியண்ட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero one. So நல்லா இருக்கு மக்களே. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். அருமையான வண்டி. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் நெகோஷியல் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாடா இண்டிகா விஸ்டா குவாட்ராஜெட் இன்ஜினோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. அது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஹேட்ச்பேக் டைப் வண்டி, உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஸோ டாட்டா வண்டி உங்களுக்கு செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டி மக்களை நேரில் வந்து பாருங்கள். வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் வசதி ஒரு தொண்ணூறாயிரம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே லோ பட்ஜெட் வண்டி தான். மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட்டு. ஏற்கனவே ஒரு ஸ்விஃப்ட்டு பார்த்தா ஒயிட் கலர். ஸோ இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு தான் உங்களுக்கு. விடிஐ, விடிஐனாலே இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் குறையாமல் கிடைக்கும். ஸோ இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். டீசல் வண்டிங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் புதுசு, மீத ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ விடிஐ அப்படிங்கிற போது ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே power window, central lock with remote key, seat கவரோட வந்துடும். செலவு வைக்காது மெயினாக. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் ஜீரோ ஃபோர் வண்டிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. ஸோ இன்டீரியர் நல்லாயிருக்கு, எக்ஸ்டீரியர் இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் வண்டியை செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட் இருந்தாலும் நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில் சொல்லுவாங்க.